அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி நாளைக்கு எபிசோடு வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஏன் அப்படின்னா காவேரிக்கு விஜய் வந்து ஃபோன் பண்ணுவார், விஜய் வந்து காவேரி வந்து எடுக்க மாட்டாங்க. அதை வந்து வெண்ணிலா நோட் பண்ணி பேசுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி கணிச்சிருந்தோம். இப்போ பாட்டி தாத்தா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அதை வந்து எப்படி விஜய் சமாளிப்பார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. தாத்தா விடுங்க, பாட்டி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் காவேரி வீட்டில் வந்து பயங்கரமாக பிரச்சனை ஆகுதா ஆகலையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் விஜய் வந்து கால் பண்ணால் அவங்க வந்து எடுக்க மாட்றாங்க. அது வந்து பயங்கரமாக காவேரிக்கே ஃபீலிங்காக தான் இருக்குது. நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எடுத்த முடிவு வந்து விஜய்க்கு தெரிஞ்சால் பயங்கரமாக கதை வருத்தப்படுவார் அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியுது. தெரிஞ்சாலுமே வந்துட்டு அவங்க வந்து நம்ம முடிவு எடுத்துட்டோம், வெண்ணிலாவை ஏமாற்றக்கூடாது, ஆல்ரெடி நம்ம ப முன்னாடி ஏமாற்றிருக்கோம், அதை தான் அவன் வந்து சொன்னான். ஆனால் வந்து இப்போ ஏமாற்றக்கூடாது, நம்ம சொன்ன மாதிரி விஜயை கொலையை வெளியே கொண்டு வந்துட்டா, அதுக்கு காரணம் வெண்ணிலா தான், அவளை நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து விஜய்க்கு க இந்த மாதிரி டீல் பேசி தான் நான் வந்து விஜய் உங்களை வெளியே கொண்டு வந்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து கண்டிப்பாக வந்து காவேரி விஜய்க்கு தெரிய வந்துடும். தெரிய வந்துட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்புறம் பஸ் ஸ்டாப் வர போயிட்டு தான் இப்போ வெண்ணிலாவே வந்து வாங்க விஜய் நம்மளே போய் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டு வருவாங்களா இல்லையா என்ன ஏது அப்படின்றது தெரியல. ஒரே இடத்துல இவங்க மூணு பேருமே இருக்காங்க. வெண்ணிலா வந்து அமைதியாக இருக்காங்க. வெண்ணிலா கிட்ட விஜய் வந்து பேசவே இல்லை, நீ ஏன் இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு கேட்கவே இல்லை. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து வெண்ணிலா வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது நம்ம அவங்க ஃபேஸ்லேருந்தே தெரியுது. இப்போ நம்ம பிடிஎஸ் வீடியோ பார்த்தோம் பார்க்கல அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். ஆனால் இப்போ சீரியலாக பார்க்கும்போது எபிசோடாக பார்க்கும்போது அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. விஜயும் ஃபீல் பண்ணுறத பார்க்குறாங்க, காவேரி ஃபீல் பண்ணுறதையும் பார்க்குறாங்க. அதனால் வந்து க வெண்ணிலா வந்து ஒரு கிளியரான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதை மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் நைட் ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க, அதையும் வாட்ச் பண்ணுவாங்க அவங்க. விஜய் வந்து உட்காந்துட்ருக்காரு, காவேரி இல்லாமல் ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிறத வெண்ணிலா உணர்ந்திருப்பாங்க கண்டிப்பாக. அதெல்லாம் வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு போவாங்களா இல்லை பஸ் ஸ்டாப் போவாங்களா, எங்கே போவாங்க எங்கே இது போவாங்கன்னு சொல்லி தெரியாது. காவேரி எப்படி பஸ் ஸ்டாப் போனாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது.